துலாம் ராசி நேர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க. துலாம் ராசிக்கு ஐந்தாவது பாவத்தில் ராகு, பதினோராவது பாவத்தில் கேது வருகிறார். இது சரியான காம்பினேஷன். சுகமாக இருப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு தசா காலங்கள் சரி இல்லை என்றால் ஏதாவது நஷ்டம் பார்க்கலாம். தவிர ஐந்தில் ராகு வரும் பொழுது தைரியமாக நல்ல சம்பாதிப்பீர்கள், நல்ல பேர் புகழ் இருக்கும். ஆனால் எழுத்தாளர், நைட்டெல்லாம் உட்காந்து ஏதாவது கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, சினிமாவில் கலைஞராக இருக்கிறவங்க, நாடகத்தில் வேலை செய்கிறவங்க டைமோட தூங்க வேண்டும். அல்லது வயிற்று சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம். ஆனால் நீங்கள் இருக்கிற பதவியை விட்டு இன்னொரு பதவிக்கு போகலாம் என்று நினைக்கக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக வர்றதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை வந்து ஏதாவது நோண்டி விடுவாங்க. இந்த நேரத்தில் பதினோரில் கேத்துனா லாபம் வர்ற மாதிரி தெரியும், திடீர்னு போய் லாக் ஆகிடும். ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்லெல்லாம் தேவையில்லாத பணம் போடக்கூடாது. வியாபாரிகளுக்கு நல்ல காலம், தைரியமாக நல்ல சம்பாதிப்பீர்கள். வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரத்துலேயும் நல்ல வருமானம் இருக்குது. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல லாபம், தைரியமாக உங்கள் வேலைக்கு நீங்கள் போகலாம், வெளியே போகலாம். அதெல்லாம் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே வந்து சேரும். படிக்கிற ஸ்டூடெண்ட் மாத்திரம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இந்த பதினோராவது பாவத்தில் இருக்கிற கேது, ஐந்தாவது பாவத்தில் இருக்கிற ராகு நம்ம வாங்குகிற டிகிரியில் பிரச்சனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஏமாந்தா டிகிரி கையிலேருந்து போயிடும். ஏமாந்துட்டிங்கன்னா டிகிரி கையிலேருந்து போயிடும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம் என்று நினைக்கிறீர்களா? முயற்சி செய்யுங்க. ஆண்டவன் உங்களுக்கு ஏதாவது கையை கொடுப்பார் என்று சொல்வேன். நீங்கள் விவசாயம் இருக்கீங்க, கண்டிப்பாக லாபத்தை பார்ப்பீர்கள். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். பகவான் சிவன் பரிகாரம் செய்ய வேண்டும்.
பரிகாரம்.
பகவான் சிவனுக்கு பாலால் தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும் தினமும். தினமும் முடியவில்லை என்றால் புதன்கிழமை சனிக்கிழமை பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். காக்காக்கு தினமும் தினமும் இது வந்து சனி சனியுடைய பரிகாரம் கிடையாது. காக்காக்கு தினமும் ஏதாவது போடுங்க. அதே நேரம் நம்முடைய ஆரோக்கியத்துக்காக அரச மரத்துக்கு தண்ணீர் விடுங்க. இதை மூணு பண்ணிட்டீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சியில் நீங்கள் சுகமாகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.